சில பேருக்கு கோவங்கள் உச்சமா வந்தாலோ இல்ல எமோஷன்ஸ் அதிகமா வந்தாலோ இந்த பாம்பு சீர்ற மாதிரி எல்லாம் நெத்தியில வந்து ஒரு மாதிரி நரம்புகள் எடுக்கும்.
ஆமா,
அந்த மாதிரி ஆட்களை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன்?
அதாவது பச்சை நரம்புகள் சொல்லுவாங்க. உடம்புல இருக்கக்கூடிய பச்சை ந- அதிகப்படியான உடம்புல வாதம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த நரம்புகளுக்கும் ராகுக்கும் சம்பந்தம் இருக்குன்னா கண்டிப்பா கிடையாது. நரம்பு மண்டலம் ஒரு ஜாதகத்துல பாதிக்குதுன்னா புதனை தான் எடுத்து பேசுவாங்க. ஆனா நுண்ணிய நரம்புகள் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல அடிச்சா செத்து போயிடுவாங்க, இந்த இடத்துல அடிச்சா கண்ணு போயிடும், காலோடைய குதிகாலுக்கு மேல வெட்டினாக்கா உயிர் போயிடும்.
செத்து போயிருவாங்க.
அந்த மெல்லிய நரம்புகள் எல்லாம் காரகன் வந்து கேது பகவான்.
ம்.
அதனாலதான் ஒரு ஜாதகத்துல வந்து புதன் கேது சேர்ந்திருக்கு அப்படின்னா நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த நரம்பு வந்து பச்சை நரம்புகள் அதிகமா இருக்கும்போது உடம்புல வாதம் அதிகம், இவங்களுக்கு தான் ஃபிக்ஸ் அதிகமா வரும். ஒரு எமோஷனால ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ண தெரியாதவங்களா இருப்பாங்க. அது கேதுன்ற சர்பத்தோட வால் பகுதியை சுட்டி காட்டக்கூடியதுதான்.